பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபம் கேட்கப்படாமல் இருப்பதற்கான காரணம் அவ்விசுவாசமாக முதலாவது இருக்கின்றது. நான் ஜெபிக்கிறேன், நடந்தா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறத காட்டிலும் நடக்கும் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, பல வேளைகளிலே நமக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, ஏன் என் ஜெபம் கேட்கப்படவில்லை என்று. அப்படி ஒரு சிந்தையோடு கூட, ஒரு கேள்வியோடு கூட இன்றைக்கு இந்த காட் மார்னிங்கை நீங்க கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே ஆனால், ஆண்டவர் உங்களோடு கூட பேசும்படியாக ஒரு வசனத்தை நமக்கு காண்பிக்கின்றார். 28வது அதிகாரம் வசனம் 9வது வசனம். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என்று. அதாவது ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கிறீங்க, ஆனா வேதத்தின்படி நாம கேட்காமல் விசுவாசிக்காமல் சொல்லுகிறபடி செய்யாமல் ஜெபிக்கின்ற ஜெபமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபம் கேட்கப்படாமல் இருப்பதற்கான காரணம் அவ்விசுவாசமாக முதலாவது இருக்கின்றது. நான் ஜெபிக்கிறேன், நடந்தா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறத காட்டிலும் நடக்கும் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். இரண்டாவது பார்க்கும்பொழுது, வேதத்திலே வருகின்ற அறிவுரைகளை கேட்டு கேட்டும் கேளாமல் இருக்காம படிக்கு பிரியமானவர்களே, செவிகளிலே கேட்டு உள்ளத்திலே கிரியை செய்து அந்த வாழ்க்கை வாழும்படியான ஒரு ஜெபத்தை செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மூன்றாவது, தாழ்மையோடு பாருங்க, அங்க பரிசேயனும் ஜெபிக்கிறான், ஆயக்காரனும் ஜெபிக்கிறான். பரிசேயன் ஜெபிக்கும் பொழுது அவனை காமிச்சு காமிச்சு அவனை மாதிரி நான் இல்லைன்னு சொல்லி ஜெபிக்கிறான். ஆயக்காரன் தன்னையே தாழ்த்தி பாவியாகி என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ஜெபிக்கின்றான். இவனுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை, ஆனால் அவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது, ஆயக்காரனின் ஜெபம் கேட்கப்பட்டது என்று பார்க்கின்றோம். இதையெல்லாம் குறித்து அழகாக புதிய ஏற்பாட்டின் நீதிமொழிகள் என்று நான் எப்பொழுதுமே சொல்லுகின்ற யாக்கோபிலே பார்க்கும்பொழுது 4வது அதிகாரம் 3வது வசனத்திலே, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். அப்போ நாம ஜெபிக்கும் பொழுது என் இச்சையின்படி ஜெபிக்கிறேன், கண்களின் இச்சையின்படி, ஜீவனத்தின் பெருமையின்படி, மாம்சத்தின் இச்சையின்படி ஆண்டவரே எனக்கு வேணும்னு சொல்லி ஜெபிப்பதை காட்டிலும் உம்முடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறட்டும் ஆண்டவரே, நான் இதை வாஞ்சிக்கிறேன், எனக்கு இது வேணும் ஆண்டவரே, ஆகிலும் உம் சித்தம்படி ஆக கடவது என்று ஆண்டவருடைய சமூகத்திலே அன்னாள் எப்படி ஊற்றினாலோ மன கிளேசத்தோடு வந்து ஊற்றி அவள் முகம் துக்கமுகமாய் இராமல் வெளியே சென்றதோ அப்படி நாம ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். சிலர் அடையாளங்களை நம்பியே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு இதுக்கு ஒரு அடையாளம் காட்டுங்க, எனக்கு அதுக்கு ஒரு அடையாளம் காட்டுங்க என்று சொல்லி விசுவாச பாதையிலே நீங்கள் நிற்பதும் இந்த வருஷத்தை முடிப்பதுமே ஒரு பெரிய அடையாளம் அல்ல பிரியமானவர்களே. நீங்க யோசித்து பாருங்கள். ஆண்டவர் முடிக்க வேண்டும் என்றால் எப்பொழுதும் முடித்திருப்பார். ஆனால் மன்னிக்கின்ற தேவன் இன்றைக்கு உங்கள் ஜெபத்தை கேட்டு புதிய வருடத்திற்குள்ளாக நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்க நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய வசனத்தின்படி தாழ்மையோடு விசுவாசத்தோடு ஆண்டவரே நாங்க கர்த்தாவே உம்முடைய சித்தத்திற்காக ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.